அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, நலமாக இருக்கிறீங்களா? நம்மளுடைய சலாம் ஃபைசி மீடியால தொடர்ந்து நம்ம காபத்துல்லா, அங்கே இருக்கக்கூடிய புண்ணியமிகு இடங்கள், இது சம்பந்தமான விஷயங்களை தொடர்ந்து போட்டு கொண்டு வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஒருவர் ஒரு முறை உம்ரா செய்வதற்கு என்னென்ன அவர் செய்ய வேண்டும், உம்ரா என்றால் என்ன, உம்ராவினுடைய அர்க்கான்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்த உம்ரா செய்து கொண்டே உங்களுக்கு நாம இப்போ இந்த வீடியோல காட்ட போறோம். உம்ராவுக்கு தேவையான விஷயங்கள்ல எப்படி ஒரு தொழுகைக்கு ஒலு அவசியமோ அது போல உம்ரா செய்வதற்காக, உம்ராவா ஹஜ்ஜோ செய்வதற்காக எஹ்ராம் அப்படின்ற அந்த ஆடை அவசியம். எஹ்ராம் இல்லாம உம்ரா இல்லை. அந்த எஹ்ராம்ங்கிறதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில மீகாத்துகளை, சுமார் ஆறு இடங்களை மீகாத்தாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவை சுத்தி நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அதுல நிறைய மீகாத்துகள் நீங்க உங்களுக்கு தெரியும். கர்ன் அல் மனாசிர், துல் ஹுலைஃபா, ஜுஅரானா, எலம்லம், இது மாதிரியான மீகாத்துகளுடைய எல்லைக்கு போய் தான் ஒரு மனிதர் உம்ராவோ ஹஜ்ஜோ செய்வதற்காக அங்க இருந்து எஹ்ராம் ஆடை அணிந்து அதன் பிறகு உம்ரா செய்வதற்கு நியத் செய்து கொண்டு வெளியே வரணும். அது மாதிரியான ஒரு மீகாத்துல நம்ம இருக்கிறோம். வாங்க எஹ்ராம் அணிஞ்சு கொள்வோம். எஹ்ராம் அணிஞ்சாச்சு. இப்போ நாம எஹ்ராமுடைய நஃபில் ரெண்டு ரக்காய், அது நஃபிலாகத்தான், சுன்னத்தில்ல. அதை நம்ம தொழுதுட்டு நியத் செய்யணும். லப்பைக் அல்லாஹுமா உம்ரத்தன். உம்ராவினுடைய நியத் இதுதான், ரொம்ப சிம்பிள். அல்லாஹ்வுக்காக நான் உம்ரா செய்கிறேன், ஆஜராகி. இங்க இந்த விஷயம்தான் உம்ராவுடைய நியத். இத இந்த உம்ராவினுடைய ஆடை அணிவதற்கு முன்பதாக ஆண்கள் ரெண்டு விஷயத்த அவங்களுடைய சிந்தனையில கவனமா நோட் பண்ணிக்கணும். ஒண்ணு, ஆண்கள் தைத்த ஆடை, எஹ்ராமுடைய ஆடை தைத்த ஆடை உடுத்தாமல் எஹ்ராம் என்கின்ற தைக்காத தைக்கப்படாத ஆடையா உடுத்திக்கணும். ரெண்டாவது, தலைமுடியை ஆண்கள் மறைக்கவே கூடாது. இது ஆண்களுக்கு. பெண்களுக்கு அவர்கள் தலைமுடியை வெளியே தெரியும் மாதிரி அவர்கள் என்ன செய்யக்கூடாது, வெளியே தெரியவே கூடாது பெண்களுக்கு. அதே போல முகம், கை மற்றும் கால், இந்த மூன்று பகுதிகளையும் மறைக்கவே கூடாது என்பது பெண்களுக்குண்டான ஷரத்துகளில் உட்பட்டது. மற்ற மற்ற ஷரத்துகள் எல்லாம் சுன்னத்தாக அத்தர் பூசக்கூடாது. அதே போல எஹ்ராமான அணிஞ்சிட்டா ஒரு உயிரினத்தை கொல்லக்கூடாது, மனைவியோட ஒண்ணு கூடக்கூடாது, ஷஹவத் ஆசை தூண்டக்கூடிய விஷயங்களை ஏற்படுத்தக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து இப்போ காபத்துல்லாவுல வந்தாச்சு. உம்ராவினுடைய ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா உம்ராவினுடைய விஷயங்கள் நாலு. முதல்ல நியத் செய்யறது, எஹ்ராம் அணிஞ்சு நியத் செய்யறது, அதை நம்ம முன்னாடியே செஞ்சுட்டோம். அடுத்தது தவாப் செய்யறது. இந்த தவாப் ஒழுவோட தான் செய்யணும். தவாப் செய்யறது என்பது காபத்துல்லாவை ஏழு முறை என்ன செய்யணும், சுற்றி வரணும். அதுதான் ஒரு தவாப். அந்த தவாப் செய்யறது. அதன் பிறகு சஃபா மர்வா தொங்கோட்டம் போடுறது.
எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய மகனுக்காக, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக அவருடைய தாய் தொங்கோட்டம் வந்தாங்க இல்லையா, அந்த இடத்தை நினைவு கூறும் வண்ணமாக ஏழு முறை சஃபா மர்வாக்கு மத்தியில தொங்கோட்டம் ஓடுவது. அதன் பிறகு ஹல்க் செய்யறது, தன்னுடைய ஆண்களாக இருந்தால் மொட்டையடித்துக் கொள்வது, முடியை குறைத்துக் கொள்வது, பெண்களாக இருந்தால் அவர்களுடைய தலைமுடியை கத்தரித்துக் கொள்வது, ஒரு புடி ஒரு சுருட்டு சுருட்டி கத்தரித்துக் கொள்வது. இதுதான் ஒரு உம்ரா முழுமையான முறையில நிறைவு செய்யப்பட்டதற்குண்டான ஷரத்துகள். அப்ப முதல்ல தவாஃப் செய்வோமா? வாங்க போலாம். இப்ப எங்க இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, இந்த பாருங்க, இங்க பச்சை லைட்டு போட்டிருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? இதோ இந்த பச்சை லைட்டு. இதுக்கு நேரா ஹஜ்ருல் அஸ்வத், சுவனத்திலிருந்து இறக்கப்பட்ட ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கைகளால கொண்டு கொண்டு வரப்பட்டு இப்போ இந்த காபத்துல்லாவை பதிமூணு துகள்களாக துண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த ஹஜ்ருல் அஸ்வதை தொட்டு முத்தமிட்டு அங்கிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் உம்ராவினுடைய தவாஃப். அதை தொட முடியாது இந்த கூட்டத்தில், உங்களுக்கு தெரியும். அதனால நம்ம என்ன செய்யணும், அந்த பக்கம் வந்த உடனே பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்கின்ற ஒரு முழக்கத்தோட தவாஃபை ஆரம்பிக்கணும். இங்க இருக்க பாருங்க ஹஜ்ருல் அஸ்வத் கல், நம்ம அதுக்கிட்ட வந்துட்டோம்னா அங்கிருந்து நம்ம தவாஃப் ஆரம்பிக்கணும். முதல் மூணு தவாஃபுக்கு ஆண்கள் அவங்களுடைய தவாஃபுடைய நிலையில வலது புஜம் தெரிகிற மாதிரி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் தெரிகிற மாதிரி ரமல் செய்யணும், தொங்கோட்டம் போடணும். ஒரு சின்ன ஓட்டம் இப்படி இப்படி ஓடணும். அல்ஹம்துலில்லாஹ், தவாஃபினுடைய அந்த அமல் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய அருளால சிறப்பாக முடிஞ்சிச்சு. நல்ல கூட்டம். காபத்துல்லாவை பொறுத்த வரைக்கும் காபத்துல்லால வரக்கூடிய ஒரு நபர் குர்ஆன் ஓதுறதை விட, தொழுகிறதை விட, மற்ற இன்ன பிற அமல்கள் அனைத்தையும் விட காபத்துல்லால ஒருத்தர் இருந்தார்னா காபத்துல்லாவை தவாப் செய்தது தான் சிறந்தது. இதை அனைத்து முஸ்லீம்களும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் ஹஜ்ருல் அஸ்வத் ஒவ்வொரு மூலைக்கும், காபத்துல்லாவினுடைய அந்த ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு பேரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ருக்னு யமானிலிருந்து ருக்னு ஹஜ்ருல் அஸ்வத் வரும்போது மட்டும் ஒவ்வொரு தவாஃபினுடைய அந்த துவா என்ன வேணா ஓதிக்கலாம், எந்த துவா வேணா ஓதிக்கலாம். அந்த இடத்துல வரும்போது மட்டும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார் என்கின்ற அந்த துவா ஓதிக்கணும். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம தவாஃப் முடிச்சிட்டோம். ரெண்டு ரக்காயத்து மகாமே இப்ராஹிம் பக்கத்துல இருந்து தொழுகணும் அப்படிங்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வலியுறுத்தப்பட்ட சுன்னத். ஆனா அங்க நின்று தொழுக முடியாது. அதனால இங்க ஹாஜிகள், உம்ராவுக்கு வரக்கூடிய ஹாஜிகள், ஹாஜிமாக்கள் இங்க தொழுதுட்டு வயிறு புடைக்க ஜம்ஜம் என்கின்ற அந்த தண்ணீரை, இந்த பாருங்க இங்க ஜம்ஜம் நீர், இது இது போல ஒவ்வொரு இடத்துலயும் வச்சிருப்பாங்க. இந்த தண்ணீரை வயிறு புடைக்க குடிக்கணும். உலகத்திலே மிக அற்புதமான ஒரு தண்ணீர் என்ன அப்படின்னா ஜம்ஜம் தண்ணீர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க, ஜம்ஜம் தண்ணி குடிக்கிறதுக்கு முன்பதாக என்ன துவா செய்யறோமோ அந்த துவா அப்படியே கபூல் ஆகும் என்பதா. ஜம்ஜம் தண்ணீரை மட்டும் எந் எந்த நிலையில இருந்தாலும் நீங்க குடிக்கலாம். உட்கார்ந்து இருந்தாலும் குடிக்கலாம், நின்றுக்கிட்டு இருந்தாலும் குடிக்கலாம், தலையில தொப்பி போட்டு குடிக்கலாம், தொப்பி போடாம குடிக்கலாம். எந்த நிலையில இருக்கீங்களோ அந்த நிலையில குடிக்கலாம்.
இதற்கு ஷரத் இல்லை. அதே மாதிரி ஜம்ஜம் தண்ணியில நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிக்கிறதுக்கு முன்பதாக இந்த துவாவை, அழகான துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலா வ ரிஸ்கன் வாசிஆ வ ஷிஃபா மின் குல்லி தா என்கின்ற இந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. அப்ப அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு முன்னாடி துவா செஞ்சுட்டு குடிக்கணும். என்ன துவா செய்யணுமோ அந்த துவா கபூலாகும். அதற்கு பிறகு நேரா சஃபா மர்வா தொங்கோட்டம் நம்ம போக போறோம் இன்ஷா அல்லாஹ். சஃபா மர்வாவினுடைய தொங்கோட்டம் இதுதான். சஃபா மர்வா, சஃபா மர்வாவினுடைய இடங்கள், ஓடக்கூடிய தொங்கோட்டம் இடக்கூடிய இடம். சஃபா வர மலையை வந்து இன்ன வரைக்கும் சவுதி அரசாங்கம் பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய கிருபையால. இங்கே தான் ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக அவருடைய தாயார் தொங்கோட்டம் ஓடின இடம். அதை நினைவுபூர்வமாக ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக வரக்கூடிய அனைத்து ஹாஜிகளுக்கும் இந்த இடத்துல வச்சு துவா செஞ்சு தொங்கோட்டம் ஓடணும் அப்படின்னு அல்லாஹ்வினுடைய கடமை. அதனால என்ன துவா, இங்கேருந்து நேராக காபத்துல்லாவை பார்க்கணும், காபத்துல்லாவை பார்க்கணும். ஆனால் காபத்துல்லா தெரியாது. அதனால இந்த சஃபா ம- மலையிலேருந்து ஏழு முறை, எப்படி ஏழு தவாஃப் செஞ்சோமோ அந்த மாதிரி ஏழு முறை வந்து என்ன செய்யணும்னா தொங்கோட்டம் ஓடணும். ஒரு தடவை சஃபா டு மர்வா, அப்புறம் மர்வா டு சஃபா, திரும்ப சஃபா டு மர்வா மூணு, திரும்ப சஃபா ம மர்வா டு சஃபா நாலு, திரும்ப சஃபா டு மர்வா அஞ்சு, அப்போ மர்வாட்டு இருந்து சஃபா ஆறு, சஃபால இருந்து மர்வா ஏழு, ஏழு முறை மட்டும் ஓடணும். தவாஃப் மாதிரி கிடையாது. ஸ்டார்ட் பண்ணணும், என்ன துவா சொல்லி ஸ்டார்ட் பண்ணணும்னா இங்க இருந்து துவா செஞ்சு துவா செஞ்சுட்டு இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷாயிரில்லா வமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி ஐ யத்தவ்வஃப பிஹிமா வமன் ததவ்வஅ கைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம் என்கின்ற இந்த அத்தியாயத்தை ஓதிக்கொண்டு சஃபா மலையிலிருந்து மர்வா மலைக்கு ஸ்டார்ட் பண்ணணும், துவா செய்யணும் அப்படிங்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, சஃபா மர்வாவினுடைய மலையினுடைய கூட்டத்தை பாருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். இந்த சஃபா மர்வாவினுடைய இடங்கள்ல ரெண்டு பக்கமுமே இந்த பச்சை லைட்டு போட்டிருப்பாங்க. இந்த இந்த பச்சை லைட், அந்த பச்சை லைட் வரும்போது மட்டும் ஆண்கள் மட்டும் தங்களுடைய குதிகால்கள் தொடை மீது அடிக்கிற மாதிரி வேகமான முறையில ஓடணும்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய கட்டளை. இந்த இடம் வரும்போது மட்டும் ஆண்கள் மட்டும், பெண்கள் அல்ல, ஆண்கள் மட்டும். அதான் எல்லாரும் ஓடுவாங்க பாருங்க. இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி இப்போ காட்ட போறது மர்வாவுடைய மலை. பாருங்க, இங்க இருந்து தொழுவுறாங்கல்ல, இது மாதிரி இந்த மர்வாவுடைய மலை சஃபா மலை பதப்படுத்தி வச்ச மாதிரி மர்வாவுடைய மலையும் பதப்படுத்தி வச்சிருக்காங்க. முன்னாடி இங்கெல்லாம் தொழுவ விட்டாங்க, உட்காந்து துவா செய்ய விட்டாங்க. இன்னைக்கு வந்து மக்கள் வந்து இதை தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு வந்து இதை இது பண்ணி வச்சிருக்கிறாங்க, லாக் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாமே மக்களாகவே கெடுத்துக்கிறது தான், எல்லாருக்கும் அனுமதி அளிக்கிறது தான். ஆனால் மக்கள் தான் மூட நம்பிக்கைகள் இது மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்து தங்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளை, அனைத்து மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய சலுகைகளை தட்டி பறிச்சிடுறாங்க. அது ம மர்வா மலை ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய அருளால் உம்ரா இனிதே நிறைவு பெற்றது. இப்போது நாம் ஹல்க் செய்யணும். ஆண்களாக இருக்கிறவங்க ஹல்க் செய்யணும். மொட்டை அடிக்கிறது சிறந்தது. இல்லை ஒரு பகுதி முடியை குறைத்து கொண்டால் போதுமானது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய இரு விரல்களையும் அல்லது ஒரு விரலையுமாவது அவர்கள் முடியை சுருட்டி அந்த முடி இருக்கக்கூடிய அளவை கத்தரித்துக் கொள்ள வேண்டும். ஒப்புக்கொள்ளப்பட்ட உம்ராவினுடைய பரிகாரம் என்ன என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது, யார் ஒரு உம்ரா செய்கிறாரோ, கபூலியத்தான உம்ரா செய்கிறாரோ, அவர் அந்த உம்ராவிற்கும் அடுத்த உம்ராவிற்கும் உண்டான பாவ பரிகாரமாக அது அமையும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல ரமலானினுடைய யார் ரமலானிலே யார் உம்ரா செய்வார்களோ அவர்கள் ஹஜ்ஜுக்கு நிகரான நன்மைகளை பெற்றுக்கொண்டார்கள் என்று ஹதீஸுடைய கருத்தாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா உலகெங்கிலும் இருக்கக்கூடிய உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் வழங்கி நல்லருள் பாவிப்பானாக. நமக்கும் மீண்டும் மீண்டும் இந்த காபத்துல்லாவை தரிசனம் செய்யும் பாக்கியத்தை தந்திருப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.